மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. நேற்று வந்து பிரதோஷம், இன்றைக்கு வந்து மகா சிவராத்திரி. இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, ஜூலை மாதம் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் நாள். இன்றைக்கி வந்து திரையோதசி திதி, அதற்கு பிறகு வந்து சதுர்தசி திதி. இன்றைக்கி வந்து மகா சி மாத சிவராத்திரி. இன்றைக்கி வந்து தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம். சோ வந்து இன்றைக்கி வந்து நினைவு இது விவேகானந்தரனோட நினைவு நாள் மாத சிவராத்திரி. இன்றைக்கி வந்து சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி எட்டு, மிதுன நாளிகை வந்து ரெண்டு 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 ஆறு, திதி வந்து சதுர்தசி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை பத்து நாற்பத்தைந்து டு பதினொன்று, பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலையில் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டே கால் டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து தைலம். ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஆறு டு ஏழரை. சந்திராஷ்டமம் வந்து சித்திரை நட்சத்திர நட்சத்திரத்துக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். நன் நல் நல்ல நினைவாற்றல் இல்லாதவன் பொய் சொல்ல இல்லாதவன் பொய் சொல்வதை மேற்கொள்ளக்கூடாதாம். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திராசிரமம் சித்திரை நட்சத்திரம். ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் சாந்தம், மிதுனம் உயர்வு, கடகம் நற்செயல், சிம்மம் இன்பம், கன்னி உழைப்பு, துலாம் சாதனை, விருச்சிகம் முயற்சி, தனுசு நலம், மகரம் சுபம், கும்பம் விருத்தி, மீனம் உற்சாகம். நாளைய விசேஷங்கள் ஏதாவது இருக்கா? நாளைக்கு வந்து ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, பௌர்ண இது அமாவாசை. நாளைக்கு வந்து ரொம்ப நிறைந்த நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னோர்கள் வழிபாடு தான் அமாவாசைனாவே, அது முன்னோர்கள் வழிபாடு. வெள்ளிக்கிழமை வர்றது அமாவாசை, ரொம்ப நல்ல நாள். அதனால் திருவீதி உலா, ஆவுடையார் கோயிலில் திருவீதி உலாவாம் நாளைக்கு அமாவாசை வெள்ளிக்கிழமை. நாளைய விசேஷங்கள் ரொம்ப ஒரு நிறைந்த நாள். நீங்கள் வந்து முன்னோர்கள் வழிபாடு தான் இருந்தாலும் நல்ல ஒரு நிறைந்த நாள் தான். அதனால் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் ஆரம்பிக்கலாம். அமாவாசை பௌர்ணமியும் ஒரே மாதிரி தான் வரும். நான் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம். ஆதிசங்கரர் தனக்கு பிச்சை அளிக்க ஏதுமில்லாத ஒரு ஏழை பெண் வந்து தனக்கு ஒரு நெல்லிக்கனியை, உங்களுக்கே எல்லாம் தெரியும், நெல்லிக்கனியை அந்த நெல்லிக்கனியை வந்து அந்த பெண் கொடுக்குறாங்க. அவங்களோட தரித்திர நிலையை நீக்கிறதுக்காக மகாலட்சுமியை நினைத்து அவர் வந்து அந்த ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடுறாரு. அப்போ வந்து பொன்மழையாக பொழிகிறது. அதுதான் நம்ம வந்து வாரம் ஒரு தடவையாவது கனகதாரா ஸ்தோத்திரத்தை நம்ம படிக்கணும், நிச்சயம் படிக்கணும். அதுதான் காலையில் கொஞ்சம் போட்டிருந்தேன், நீங்கள் அதை நிச்சயம் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவி மகாமித்ய அஷ்டலக்ஷ்மி ஸ்லோகங்கள். தனலக்ஷ்மி யா யா தேவி சர்வபூதேஷு புஷ்டி ருபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக நமோ நமக. தனலக்ஷ்மியினோட இது யாதே. அதுக்கப்புறம் வித்யாலக்ஷ்மியினோட இது யாதேவி சர்வ பூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தே நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. இது வந்து அந்த லக்ஷ்மியினோட இது போட்டிருக்காங்க. லக்ஷ்மி சகஸ்ரநாமா சகல காரிய சித்தி ஸ்லோகங்கள். ஐஸ்வர்யம் பெற பிரதி தினம் காலையில் இருபத்தி ஏழு தடவை ஜபம் செய்து வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். மகாலட்சுமி மகாகாளி மகாகன்ய சரஸ்வதி போக வைபவ ச சந்தாத்ரி பக்தானுக்கிரககாரிணி. பயம் நீங்க மாலையில் பன்னெண்டு தடவை ஜபம் செய்யணுமா. பத்ரகாளி கராலீச மகாகாளி திலோத்தமா காளி கராலா பக்ராந்த காமாட்சி காமதா சுபா. இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்குமே அந்த வந்து சகல காரிய சித்தி ஸ்லோகங்கள் இருக்குது. படிங்க ஃப்ரெண்ட்ஸ். தினம் இருபத்தி நாலு தடவை படிக்கணும். ஒவ்வொரு இதுக்குமே ஒரு ஒரு ஸ்தோத்திரங்கள் இருக்கிறது. அமாவாசைங்கிறது வந்து அவ்வளவு ஒரு ஒரு நல்ல நாள். நாளைக்கு லக்ஷ்மி கன்னட கீர்த்தனை.
லக்ஷ்மி காயத்ரி. ஓ ஓம் ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னிஷ திம் தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத் நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ லலிதா பஞ்சரத்ன ஸ்தோத்திரம், ஸ்ரீ லலிதா தேவி காதி வித்யா மந்திரம், லலிதா பூஜா, லலிதா சகஸ்ரநாமம், லலிதா பஞ்சரத்ன சோஸ்திரம், ஆதிசங்கரர் அருளிய அவ்வளவு இது இருக்குதுங்க. இன்னொன்று சௌந்தர்ய லகரி, அம்மாவனோட அழகை வர்ணிக்கிறது அவ்வளவு நல்லாயிருக்கும். டைம் இருக்கும் பொழுதெல்லாம் ஒரு ஒரு இது படிங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து அதாவது ஸ்தோத்திரங்கள் வந்து உங்களால் சமஸ்கிருதத்தில் முடிஞ்சால் சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா தமிழில் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுங்கள். இப்போ முருகா முருகான்னு சொன்னாலும் சரி, வந்து நீங்கள் இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன சமைச்சிங்க? எங்கள் வீட்டில் பாப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சும்மா எங்கள் வீட்டில் ஒரு இதுதான். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். அதேமாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மலை நெல்லிக்காய் மலை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குடிங்க. ரொம்ப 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 நல்லது இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு. மலை நெல்லிக்காய் விற்கிது, கம்மி விலையிலேயே இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதெல்லாம் சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. மலை நெல்லிக்காய் ஜூஸு ஊறுகாவாக கூட போட்டு சாப்பிட்லாம். அறுத்து போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டோன்னா கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். தாளித்து இது பண்ணிக்கலாம். மோடமாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
நாளை மா இன்றைக்கு வந்து மாத சிவராத்திரி, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அமாவாசை. வெள்ளிக்கிழமை வந்து அம்மனுக்குரிய நாள், அமாவாசையும் வருது. ராகுகால பூஜை இதுவும் நீங்கள் செய்வீங்க. அதனால் வீட்லேயே நீங்கள் நினைத்து நீங்கள் செய்தாலே போதுமானது. இதோ எந்த செயல் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமியில் ஆரம்பிக்கலாம். அமாவாசையும் ஒரு நிறைந்த ஒரு நாள் தான். நம்ம வந்து முன்னோர்களை தெய்வமாக நம்ம மனதார நினச்சி இது பண்ணோன்னாவே போதுமானது. அவங்கள நினச்சி ஒரு வருஷத்தில் ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு பொட்டணம் சாப்பாடு ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கி கொடுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து தமிழ்லேயும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது. உங்களால் எது முடியுதோ அதை படிங்க. ஓகே, வீட்டில் வீட்லேயே நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இது பண்ணிங்கனாவே போதும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.